நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
கண் கண்களை மூடி சிரம் தாழ்த்தி நற்கருணை ஆண்டவரோடு பேசுவோம். நற்கருணை ஆண்டவர் நம்மோடு இருப்பதை உணர்வோம். நற்கருணை ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். நமதுடைய முகத்திற்கு முன்பாக, கண் முன்பாக அவர் நின்று கொண்டிருக்கிறார். அந்த நற்கருணை ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை வழி நடத்துகின்றவர் அவர்தான். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவுதான் கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் நம்மை தேற்றி, நம்மைக்கு ஆறுதல் கூறி, நமக்கு வழிகாட்டி, நம்முடைய குழப்பங்களை எல்லாம் தீர்த்து நம்மை முன்னெடுத்து செல்கின்றவர், நம்முடைய குடும்பங்களை முன்னகர்த்தி செல்கின்றவர் நற்கருணை ஆண்டவர்தான். அவருக்கு மேலாக இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை. பல நேரங்களில் மனிதர்கள் மீதும் நம்முடைய திறமைகளின் மீதும் பணத்தின் மீதும் நாம் பற்று வைத்திருக்கிறோம்.